அரக்கோணத்தில் நடைபெற்ற எடப்பாடி பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் சு.ரவி எம்.எல்.ஏ பங்கேற்பு. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் பழைய பேருந்து நிலையத்தில் முன்னாள் முதலமைச்சரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் 71வது பிறந்தநாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்துக்கு நகர செயலாளர் பாண்டுரங்கன் தலைமை தாங்கினார். நகர நிர்வாகிகள் பத்மநாபன், ஜெயசங்கர் ஆகியோர் வரவேற்று பேசினர். ஒன்றிய செயலாளர் பிரகாஷ், முன்னாள் நகர செயலாளர் துரை குப்புசாமி, வழக்கறிஞர் ஆறுமுகம் ஆகியோர் துவக்க உரையாற்றினர். தலைமை கழக பேச்சாளர் அமுத அருணாச்சலம், மாவட்ட செயலாளரும் அரக்கோணம் சட்டமன்ற உறுப்பினருமான சு.ரவி எம்.எல்.ஏ ஆகியோர் சிறப்புரையாற்றினர். கூட்டத்தில் மாவட்ட துணை செயலாளர் மீனா ரகுபதி, மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் தேவன், எம்ஜிஆர் இளைஞர் அணி செயலாளர் PA Balu, மாவட்ட மாணவர் அணி செயலாளர் பிரபு, மாவட்ட தொழில்நுட்ப பிரிவு தலைவர் ஹரிஹரன், ஒன்றிய செயலாளர் விஜயன், ஒன்றிய எம்ஜிஆர் இளைஞர் அணி செயலாளர் வழக்கறிஞர் பிரகதீஸ்வரன், ஒன்றிய அம்மா பேரவை செயலாளர் தண்டலம் அமுல்ராஜ், ஒன்றிய இலக்கிய அணி செயலாளர் அம்மனூர் KR Srinivasan, இலுப்பை தண்டலம் வழக்கறிஞர் மனோகர், தக்கோலம் நகர துணை செயலாளர் சுதாகர், அரக்கோணம் அண்ணா தொழிற்சங்க நகர செயலாளர் தம்பி முருகேசன், நகர மகளிர் அணி செயலாளர் சுகந்தி வினோதினி, வர்த்தக அணி செயலாளர் MP Somasundaram, நகர இளைஞர் அணி ராம்குமார் உள்ளிட்ட அதிமுக கழக நிர்வாகிகள் இதில் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் இறுதியில் வட்ட செயலாளர் கிருஷ்ணகுமார் நன்றி கூறினார். நிலவன் டிவி செய்திகளுக்காக அரக்கோணம் செய்தியாளர் ரவி.
பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் எங்கள் நம்முடைய அண்ணன் எடப்பாடியார் அறிவித்தார். அந்த பாதுகாப்பு உள்ள வேளாண் மண்டலத்தை பாதுகாப்பற்ற வேளாண் மண்டலமாக இந்த திருடர்கள் முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி செய்தது. விவசாயிகளை எல்லாம் கைது செய்தார்கள்.
என்று மனப்பால் குடித்த மத்தியில் 4.5 ஆண்டு காலம் தமிழகத்திலே நல்லாட்சி செய்த நம்முடைய நல்லாட்சி நாயகன் புதியதாக தமிழகத்திலே 6 மாவட்டங்களை உருவாக்கிய சாதனையாளர், 11 மருத்துவக் கல்லூரி, ஒரே வருடத்திலே 11 மருத்துவக் கல்லூரியை கொண்டு வந்து மருத்துவருக்கெல்லாம் மருத்துவர் என்று சொல்லக்கூடிய அண்ணன் எடப்பாடியார் 6 சட்டக்கல்லூரிகளை கொண்டு வந்தவர்.